ஜாக்டோஜியோ போராட்டத்திற்கு தன்னுடைய ஆதரவை அளித்திருக்கூடிய தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அரசு ஊழியர்களை நம்ப வைத்து ஏமாற்ற வேண்டாம் என்று தமிழக அரசை சாடியுள்ளார். இது தொடர்பாக தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவேற்றக்கூடியவர் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோஜியோ கூட்டமைப்பினர் நீண்ட காலமாக போராடி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஆட்சிக்கு வந்ததும் அமல்படுத்துவோம் என்று கூறிவிட்டு கோரிக்கையை நிறைவேற்றாமல் லட்சக்கணக்கான குடும்பங்களை திமுக அரசு ஏமாற்றியுள்ளதாகவும் விஜய் சாடியுள்ளார். மேற்கு வங்கம், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், பஞ்சாப், இமாச்சல பிரதேசம் ஆகிய 6 மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ள விஜய், கர்நாடக அரசும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டுவரப்போவதாக அண்மையில் அறிவித்திருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். திமுக அரசின் கபட நாடக வேலையால் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு பணியாளர்கள் விடுமுறை நாளில் கூட போராட்டக் களத்தில் உள்ளதாக கூறியுள்ள விஜய், இது மிகப்பெரிய கையறு நிலை என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ்நாட்டில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை கொட்டி தீர்த்தது. விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர், விக்கிரவாண்டி, முண்டியம்பாக்கம், வளவனூர், காணை, அரசூர், ஜானகிபுரம் பகுதிகளில் கொட்டிய மழையால் வெள்ள நீர் தேங்கி மக்கள் அவதிக்குள்ளாகினர். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. திடீரென பெய்த மழையால் மக்கள் அவதிக்குள்ளாகினர். தஞ்சாவூரில் காலை முதல் வெயில் சுட்டெரித்து வந்த நிலையில் பிற்பகலில் தொடங்கி 30 நிமிடத்திற்கும் மேலாக மழை கொட்டி தீர்த்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. தமிழ்நாட்டின் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் இன்று மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி, செவல்பட்டி, பாண்டியன் நகர், மந்திரி ஓடை, பிச்சம்பட்டி, கழுவனச்சேரி, பக்கனாங்குண்டு, மீனாட்சிபுரம் பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியதால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். இதேபோன்று திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டாரத்தில் சுமார் 1 மணி நேரம் இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. குறிப்பாக அண்ணா சாலை, மூஞ்சிக்கல், ஏரிச்சாலை, அப்சர்வேட்டரி, ஆனந்தகிரி உள்ளிட்ட இடங்களில் மழை பொழிவை காண முடிந்தது. இந்நிலையில் தமிழ்நாட்டின் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் இன்று மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை 96 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை பதிவாகும் என்றும் வானிலை மையம் கணித்துள்ளது.
ஓய்வு பெற்ற உதவி ஆய்வாளர் ஜாகிர் ஹுசேன் கொலை வழக்கில் மேலும் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். நெல்லை டவுன் தொட்டிப்பாலம் தெருவைச் சேர்ந்தவர் ஜாகிர் ஹுசேன் கடந்த 18ஆம் தேதி வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தில் அக்பர் பாஷா உள்ளிட்ட இருவர் நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். வழக்கில் தொடர்புடைய தௌஃபிக் என்பவரை போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தி கைது செய்தனர். மேலும் வழக்கில் தொடர்புடையதாக 16 வயது சிறுவன் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் அடைக்கப்பட்டார். இந்நிலையில் வழக்கில் தொடர்புடைய மேலும் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். விசாரணை வலயத்தில் உள்ள அக்பர் ஷாவின் சகோதரர் பீர் முகமது என்பவரை போலீசார் கைது செய்தனர். கொலைக்கு உதவியதாக பீர் முகமது கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னதாக தன் தந்தையை கொன்றவர்கள் தனக்கு குறிவைத்துள்ளதாக ஜாகிர் ஹுசேனின் மகன் எஜூர் ரஹ்மான் பிஜிலி வீடியோ வெளியிட்டிருந்தார். அதையடுத்து அவரது வீட்டிற்கு துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தஞ்சாவூர் அருகே டேங்கர் லாரியில் இருந்து எரிவாயு கசிந்ததால் பதற்றமான சூழல் நிலவியது.
தஞ்சாவூர் மாவட்டம் மேலவஸ்தாஞ்சாவடி அருகே பெட்ரோல் நிலையத்தில் லாரியில் எரிவாயு நிரப்பும் போது கசிவு ஏற்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மேலவஸ்தாச்சாவடி அருகே இயங்கக்கூடிய தனியார் பெட்ரோல் நிலையத்தில் டேங்கர் லாரியில் ஊழியர்கள் எரிவாயு நிரப்பிக் கொண்டிருந்தனர். அப்போது 4 வால்வுகளில் ஒரு வால்வில் திடீரென்று எரிவாயு கசிந்தது. இதையடுத்து சுதாரித்துக் கொண்ட ஊழியர்கள் உடனடியாக மின்சாரத்தை துண்டித்து தீயணைப்புத் துறைக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு அந்த பகுதி வழியாக வந்த வாகனங்களை மாற்றுப்பாதையில் அனுப்பினர். சுமார் 1 மணி நேரத்திற்கு பிறகு எரிவாயு கசிவு சரி செய்யப்பட்டதால் அந்த பகுதியில் மீண்டும் போக்குவரத்து செயல்பட தொடங்கியது.